Hi friends, welcome to Sri Sai family. இந்த நாள் இனிய நாளாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னடா அப்பப்போ வரா அப்பப்போ போகிறா, 20 நாளைக்கு ஒருக்கா இவளுக்கு இதே வேலையாக போச்சேன்னு நினைக்காதீங்க. பயங்கர வேலை கண்டினியூவாக இருந்துகிட்டே இருக்குது. ஏதாவது ஒரு வேலையை தொட்டேன்னா அடுத்த வேலை அப்படி அப்படியே கொக்கி போட்ட மாதிரி வந்துக்கிட்டே இருக்குப்பா. அதனால தான் என்னால் கண்டினியூவாக வீடியோ போட முடியல. ஸ்கூல் பிள்ளை மாதிரி எக்ஸ்கியூஸ் சொல்லிக்கிட்டே இருக்கேனேன்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப சிம்பிளான ஒரு டிஷ் தான் பார்க்க போகிறோம். சிக்கன் 65 தான். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடியது தான். இதுக்கு தேவையான மசாலா எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய திங்ஸை வச்சு தான் நம்ம மேக் பண்ண போகிறோம். கடையில் விற்கக்கூடிய எந்த மசால் பொடியும் நான் இதில் ஆட் பண்ணல, எந்த ஃபுட் கலருமே நான் ஆட் பண்ணல. வாங்க இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னன்றதை கடகடன்னு பார்த்துடலாம். இதுக்கு நான் ஒரு ½ kg chicken எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி க்யூபாக ஈவனாகவே ஒரே சைஸாக நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அரிசி மாவு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு ஹாஃப்லேருந்து 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு எடுத்துக்கோங்க. 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கோங்க. ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர், சீரக பவுடர் ஹாஃப் டேபிள் ஸ்பூன். இதில் தேவைக்கேற்ப உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி எடுத்துக்கோங்க. நான் 1.5 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். ஆயில் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். எடிபிள் ஆயில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் நான் இப்போ இந்த பிளேட்லேயே கொட்ட போகிறேன். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம இப்போ இதை பேஸ்ட் மாதிரி நல்லா ரெடி பண்ணிக்க போகிறோம். எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த ஆயிலை இதில் ஊற்றி நல்லா மாவை கட்டி இல்லாமல் பிசைஞ்சுக்கோங்க. மாவு இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுருந்த எல்லா பொருளும் இந்த மாதிரி இருந்தாலே போதும். எதுக்காக நான் இப்படி சொல்கிறேன்னா, சிக்கன் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருந்துருப்போம் இல்லையா, அதுவே நம்ம பார்த்திங்க அப்படின்னாக்கா தண்ணியோடு தான் இருக்கும். கிளறும் போது சரியாக இருக்கும். நீங்கள் கையில் போட்டு பரட்டி எடுக்கும்போது. நான் ஈவனாக கட் பண்ணி வச்சுருந்த சிக்கனை எல்லாமே மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் நேரம் உப்பு போட்டு தண்ணியில் போட்டு வச்சுருந்தனால அந்த மாதிரி இருக்குது. இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் நீங்கள் இந்த மாதிரி தனித்தனியாக பீசஸை, சிக்கன் பீசஸை பிரித்து விடுங்க. கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக ஜூஸியாக சூப்பரான 65 ரெடிங்க. எனக்கு அப்படியே சுடுது, கையை தொட முடியல, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. வீட்டிலையே எந்த ஒரு வெளியில் இருக்கக்கூடிய பவுடர்ஸோ இல்லைனா நம்ம ஃபுட் கலரோ ஆட் பண்ணாமே செய்யலாம். ஃபைனலாக எடுத்து வச்சுருந்த அந்த ஒரு கொத்து கருவேப்பிலையை பொரித்து மேலே போடுங்க.
இப்போ நான் சொல்லியிருக்க இந்த மசால் வந்து not only for 65ங்க, நம்ம வெஜிடேரியனுக்குமே யூஸ் பண்ணலாம். காலிஃப்ளவர் பக்கோடாவுக்கு நம்ம போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு பேபிகார்னுக்கு யூஸ் பண்ணலாம். அப்புறம் இந்த வாழைப்பூவில் பக்கோடா பண்ணுவாங்க, அதுக்கு எதுக்குனாலுமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதோட இந்த வீடியோ முடியுது. நாளைக்கு நான் வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வாழ்க வளமுடன்.